What does it mean for Sri Lanka? It's a turning point for Sri Lanka.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் இப்போது CID விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தயாராகி வருகின்றார்கள். அதுவும் பல சர்ச்சைகளிலே சிக்கியிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்போது வெளிநாட்டு பயணத்திலே, தனிப்பட்ட பயணத்திலே அரச பணம் செலவிடப்பட்டதாக தெரிவித்து இப்போது தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதோடு இசாரா செவ்வந்தி கனமுல்ல சஞ்சீவ கொலையிலே மிக முக்கியமான அல்லது குற்ற கொலை செய்வதற்கு உதவி செய்திருந்தார் என்ற போர்வையிலே தேடப்பட்டு வந்த இந்த இசாரா செவ்வந்தி நாட்டிற்குள்ளேதான் இருக்கின்றார் என்ற ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு செம்மணி பகுதியிலே அகழ்வு ஆய்வுகளின் போது மீட்கப்படுகின்ற அந்த உடல்களுக்கு, குறிப்பாக தமிழர்கள் கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள், இதற்கு நீதி வேண்டும் என்ற அடிப்படையிலே அணையா விளக்கு போராட்டமும் தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக இடம்பெற்று வருகின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது ரணில் விக்ரமசிங்கவிடம் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்ற ஒரு விடயம் தான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழ் ஊடகங்களை எடுத்துக்கொண்டாலும் சிங்கள ஊடகங்களை எடுத்துக்கொண்டாலும் ரணில் விக்ரமசிங்கவிடம் CID விசாரணை என்ற தலைப்பிடப்பட்டு அந்த செய்தி வந்தது. ஏன், எதற்காக ரணில் விக்ரமசிங்கவிடம் CID விசாரணை மேற்கொள்ள வேண்டும்? ரணில் விக்ரமசிங்கே சொற்ப நாட்களாகவே ஒரு குறுகிய காலத்திற்குள்ளே, அதுவும் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே மிக மோசமாக அடி வாங்கி கொண்டே இருக்கின்றார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை என்ற ஒரு விடயம் குறிப்பாக அல் ஜசீராவில் அது பற்றி பேசுபொருளாக மாறியதிலிருந்து ranil wickremesinghe பக்கம் மிக பெரும் சதி அல்லது ranil wickremesinghe மிக பெரும் சதிகளை செய்திருக்கின்றார், மிக பெரும் துரோகங்களை செய்திருக்கின்றார், மிக பெரும் கொலைகளை செய்திருக்கின்றார் என்ற போர்வையிலே அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு வந்தது. ஒருவேளை அது உண்மையாகவும் இருக்கலாம். அப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்ற போது பட்டலந்த வதை முகாம் தொடர்பான விடயங்களும் பேசுபொருளாக மாறியிருந்த போது அதனூடாக அவர் கைது செய்யப்படுவாரோ என்று எல்லோருமே எதிர்பார்த்த வேளையிலே இன்று அதை பற்றி எந்த விதமான பேசுபொருளும் இல்லாமல் போயிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் அவரிடம் CID விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றதாம். எதற்காக என்று பார்க்கின்ற போது அவர் ஜனாதிபதியாக இருந்த காலகட்டங்களிலே வெளிநாட்டு வெளிநாடுகளுக்கு சென்று வந்திருந்தார். அதிலும் மிக முக்கியமாக பிரித்தானியாவுக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார் அவரும் அவருடைய மனைவியும். இது அவர்களுடைய தனிப்பட்ட பயணம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நாட்டினுடைய உத்தியோக, ஜனாதிபதியினுடைய உத்தியோக பயணம் அல்ல, மாறாக ரணில் விக்ரமசிங்கவுடைய தனிப்பட்ட பயணம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த பயணத்திற்காக அரச நிதி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது அரசாங்கத்தினுடைய பணம் செலவிடப்பட்டு தான் அந்த தனிப்பட்ட பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அடிப்படையிலே இப்போது CID விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது சார்ந்து இந்த வெளிவிவகார அமைச்சிலே இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகளிடமும், அதுவும் இரண்டு அதிகாரிகள் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இப்போது வெளிநாட்டிலே இருக்கின்றார்களாம். அவர்களை நாட்டிற்கு கொண்டு வந்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் இப்போது தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக அரச நிதி எதற்காக இந்த தனிப்பட்ட பயணத்தின் போது பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற கேள்வியின் அடிப்படையில் இப்போது ranil wickremesinghe பக்கம் இந்த விடயம் தீவிரமான பேசுபொருளாக மாறி வருகின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்கனவே பல விடயங்கள் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக இந்த பார் லைசன்ஸ், அதாவது மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்கினார் என்ற விடயமே தீவிர பேசுபொருளாக மாறியிருந்தது. அதோடு பட்டலந்த வதை முகாம் தொடர்பான விடயம், இதிலே இவர் முற்றுமுழுதாக சிக்கிவிட்டார், இவரை கைது செய்யலாம் என்று பார்த்து கொண்டிருக்கின்ற போது அது கொஞ்சம் இப்போது பேசுபொருளாக இருந்த விடயம் அது எங்கே போனது என்று கூட தெரியாத அளவுக்கு மாறிவிட்டது. எனவே இந்த அரசாங்கம் வெறுமனே சில விடயங்களை பேசிவிட்டு கடந்து செல்கின்றது என்றெல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற போது மீண்டும் ஒரு விசாரணை தொடங்கி இருக்கின்றது. அதோடு இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் போது, ராஜபக்சக்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற போராட்டத்தின் போது அந்த அரச தரப்பினர், குறிப்பாக அந்த காலத்திலே அமைச்சர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பலருடைய வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. எனவே இது சார்ந்து ஒரு ஆணைக்குழுவை நிறுவி அந்த ஆணைக்குழுவினுடைய ஊடாக ranil wickremesinghe பலருக்கு உதவிகளை செய்திருந்தார் அந்த பாதிக்கப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு. ஆனால் அதிலே போலியான ஆவணங்களும் இருக்கின்றது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சக்களுடைய மஹிந்த ராஜபக்சவுடைய அண்ணன் சமல் ராஜபக்ச ஒரு போலியான ஆவணம் ஒன்றை திரட்டி அந்த போலியான ஆவணத்தினூடாக, அதாவது தனக்கு சொந்தமான வீடு இருந்ததாகவும் அந்த வீடு தீக்கிரையாக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அப்படி அந்த அந்த இடத்திலே வீடு இல்லை என்றும் அது ஒரு அரிசி ஆலை என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அதுவும் சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது அல்ல என்பது உறுதிப்படுத்தப்பட்டதனால் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. எனவே இந்த விடயங்கள் சார்ந்தும் ranil wickremesinghe சிக்கலாம் என்று பலரும் சொல்லிக் கொண்டிருந்த வேளையிலே இப்போது எல்லாமே கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. வெறுமனே ஒரு ஒரு அறிக்கையாகத்தான் வருகின்றதை ஒழிய செயலிலே இல்லை என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்ற போது மீண்டும் ஒரு விடயம் ranil wickremesinghe மீது விழுந்திருக்கின்றது. அதோடு ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு உதவினார். அதாவது ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ சிறையிலே இருக்கின்ற போது அவருக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு மருத்துவர் பரிந்துரை செய்திருக்கின்றார். எனவே அது போலியானது என்ற அடிப்படையில் இப்போது அந்த மருத்துவரை தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். மருத்துவர் மிக விரைவிலே அவர் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இசாரா செவ்வந்தி விடயம் மீண்டும் பேசுபொருளாக மாறுகின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இசாரா செவ்வந்தி, அதாவது கனமுல்ல சஞ்சீவ கொலை விடயம் சார்ந்து கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் நிறைவடைந்து விட்டது. ஆனால் இன்னும் அந்த இசாரா செவ்வந்தி எங்கே என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. பலரும் சொல்லி வந்தார்கள் அவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டார், மொரீசியஸுக்கு தப்பிச் சென்று விட்டார், மடகஸ்கருக்கு தப்பிச் சென்று விட்டார், மாலைதீவுக்கு தப்பிச் சென்று விட்டார், அதன் பின்னர் அந்த இடத்திலிருந்து துபாய்க்கு தப்பிச் சென்று விட்டார் என்றெல்லாம் பலதரப்பட்ட கதைகள் கட்டுக்கதைகளாகவே வெளிவந்து கொண்டிருந்தது.
இந்த இசாரா செவ்வந்தி நாட்டிற்குள்ளே இருக்கின்றார் என்ற போர்வையில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே தேடிவிட்டார் தேடப்பட்டிருந்தாலும் இன்னும் இசாரா செவ்வந்தி சிக்கவில்லை. ஒரு தரப்பு சொல்லிவிட்டது அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார், இன்னொரு பாதாள உலக குழுக்களால் என்ற அடிப்படையிலெல்லாம் செய்தி வெளியாக போது போதுதான் இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார். இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறவில்லை, அப்படி அவர் வெளியேறியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, நாட்டு அதாவது உத்தியோகபூர்வமான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, அவர் வெளியேறியதற்கு எந்த விதமான புலனாய்வு வெளியேறியதாக எந்தவித புலனாய்வு தகவல்களும் கிடைக்கவில்லை. மாறாக இப்போதும் இசாரா செவ்வந்தி நாட்டிற்குள்ளே தான் தலைமறைவாக இருக்கின்றார் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மிக விரைவிலே அவர் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு விடயமும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு தீவிர பேசுபொருளாக இருந்த விடயம். ஒரு காலகட்டங்களில் இந்த கல கணமுல்ல சஞ்சீவ கொலை விடயம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியது. காரணம், புதுக்கடை நீதிமன்றத்திற்குள்ளே நீதவான் முன்னிலையிலே வைத்து நடந்த ஒரு கொலை என்று சொல்லப்பட்டது. அதோடு நீதிமன்றத்திற்குள்ளே துப்பாக்கியை கொண்டு சென்று துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு இரண்டு பேரும் இந்த கணமுல்ல சஞ்சீவவை சுட்டுக்கொண்ட இசாரா செவ்வந்தி உட்பட துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபர் என்று இரண்டு பேருமே தப்பிச் சென்றிருந்தார்கள். அதிலே துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரோடு சேர்த்து பதிமூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற வேளையிலே இசாரா செவ்வந்தி எங்கே என்ற ஒரு கேள்விக்குத்தான் இப்போது இந்த பதில் வந்திருக்கின்றது. நாட்டிற்குள்ளே தான் இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே. அதோடு இந்த செம்மணி பகுதியிலே சிந்து சித்துப்பாத்தி மயானம் என்று சொல்லப்படுகின்ற சைவ மயானம் இருக்கின்ற அந்த பகுதியிலே அகழ்வு பணிகளை மேற்கொண்ட போது பத்தொன்பது வரையிலான மனித உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதிலே மூன்று உடல்கள் குழந்தைகளினுடையது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். மீட்கப்படுகின்ற உடல்களிலே ஆடைகளும் இல்லை, எந்த விதமான ஆபரணங்களும் இல்லை, அணிகலன்களும் இல்லை என்றதனால் இது ஒரு கொலை சம்பவம், கொலையின் பின்னே இவர்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் தீவிர பேசுபொருளாக மாறியிருந்தது. ராஜ் சோமதேவா அவர்கள் தடயவியல் மற்றும் தொல்லியல் பேராசிரியராக இருக்கிற ராஜ் சோமதேவா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த புதைகுழியானது மிகப்பெரியது, இதைவிட இன்னும் பல உடல்கள் மீட்கப்படலாம் என்ற அடிப்படையிலே அவர் ஒரு சர்வதேச ஊடகம் அல் ஜசீராவுக்கு அவர் செய்தி வழங்கி இருப்பதாக சில தமிழ் ஊடகங்கள் அதனை மேற்கோள் காட்டி தெரிவித்திருந்தார்கள். அத்தோடு இதற்கான அகழ்வு பணிகள் எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்ட வேளையில் தான் இப்போது அணையா விளக்கு போராட்டம் என்ற போர்வையிலே இந்த செம்மணி மனித புதைகுழி விடயத்தை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு செல்தல் என்ற தொனிப்பொருளோடு மக்கள் செயல் அமைப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றது. நேற்றைய தினம் இருபத்தி மூன்று, இன்று இருபத்தி நான்கு, நாளை இருபத்தி ஐந்தாம் தேதிகளிலே இந்த யாழ்ப்பாணம் செம்மணி அல்லது யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கின்றது என்று சொல்லப்படுகின்ற அந்த வளைவுக்கு அருகாமையில் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்படுகின்றது. அதுவும் இந்த கிருசாந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருசாந்தி படுகொலை செய்யப்பட்டதாக கிருசாந்தி உட்பட அவர்களுடைய சகோதரர்கள், உறவினர், தாய் மற்றும் அவருடைய உறவினர்கள் என்று நான்கு பேரும் கொலை செய்யப்பட்ட இடம் அந்த இராணுவ முகாம். அந்த இடத்திலே இப்போது நினைவு சுடர் ஏற்றப்பட்டு அந்த போராட்டமானது தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக இடம்பெற்று வருகின்றது. மக்களினுடைய ஆதரவையும் கோரியிருக்கின்றார்கள். குறிப்பாக பல அமைப்புகள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பல அரசியல் கட்சி சார்ந்தவர்கள், மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று சிவில் சமூகங்கள் என்று பலதரப்பட்டவர்களும் இந்த போராட்டத்தில் இப்போது கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே செம்மணி விடயமும் ஏனைய கொக்குத்தொடுவாயை போன்றோ அதே போன்று மன்னார் சதோசா, மன்னார் திருக்கேஸ்வரம் புதைகுழிகளை போன்று மறைப்படி மறைக்கப்படாத ஒன்றாக அல்லாது அல்லது அதனை மழுங்கடிக்கின்ற விடயமாக மாற்றிவிடக்கூடாது, இந்த விடயத்தை சர்வதேசத்திடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே எதிர்வருகிற இருபத்தி ஆறாம் தேதி மனித புதைகுழிகள் அகழப்படும், அந்த அந்த மனித புதைகுழியினுடைய மேலும் அகழ்வு பணிகள் நடைபெறும். என்னென்ன விடயங்கள் காத்திருக்கின்றது என்பது தொடர்பாக செய்திகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.